பன்னீர்செல்வத்தை வந்து புறக்கணித்ததன் மூலமாக அதிமுக ஒரு பெரிய பின்னடைவை சந்தித்தது. 80 தொகுதிகளிலே இது மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும் என்று அரசியல் வல்லுநர்கள் கருத்து சொல்றாங்க.
ஒருவேளை OPS சேர்த்து கொள்ளப்பட வாய்ப்பு இருக்கா?
OPS பார்த்து அச்சப்படுகிறார் எடப்பாடிபழனிசாமி. தன்னுடைய நாற்காலி எங்கே பறித்து கொண்டு போய் விடுவாரோ என்று அச்சப்படுகிறார். எம்ஜிஆர் மறைவுக்கு பின்பு ஜானகி அணி ஜெயலலிதா அணி என்று சண்டை போட்டுக் கொண்டிருந்த காலகட்டத்தில் ஜானகி அணியில தான் மிகப்பெரிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே இருந்தாங்க. ஆர்.எம். வீரப்பன், நாவலர் நெடுஞ்செழியன், பல பேர் இருந்தாங்க. பெரிய தலைவர்கள் எல்லாருமே அங்கதான் இருந்தாங்க. ஆனால் ஜெயலலிதா அணிக்கு பின்னாடி திருநாவுக்கரசு, KKSR போன்ற ஒரு சிலர் தான் இருந்தாங்க. ஆனால் தேர்தல் அரசியலில் யார் வென்றது? ஜெயலலிதா அணி தான் வென்றது. ஜானகி அணி தோற்று போனது. ஜானகி அணியில் இருப்பவர்களை சேர்க்க மாட்டேன், ஒருபோது வந்து உங்களை நான் மீண்டும் அதிமுகவில் இணைத்துக் கொள்ள மாட்டேன் என்று ஜெயலலிதா சொல்லல.